பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த் வந்து அந்த ரூம்குள்ளே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. லேக்கா ரெடி பண்ண வீட்டுக்குள்ளே வந்து இருக்காங்க போல இருக்கு. உன் புருஷனை காப்பாற்றணுன்னா நான் சொன்னது மட்டும் செஞ்சால் மட்டும்தான் உண்டுன்னு அந்த இடத்துல வந்து குழந்தை ரூபத்தில் வந்திருக்கிற அம்மன் வந்து குறி சொல்லிக்கிட்டே வந்து ராணி கையை பார்த்து அடுத்து அடுத்தது என்ன நடக்க போகுது எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா மன்னிச்சிருமா, எனக்கு நீ இவ்வளோ பெரிய உதவி வந்து செய்ய வந்திருக்க, எந்த பக்கம் போகணும்னு தெரியாமல் இருந்த எனக்கு இப்போ அடுத்தது லேக்கா இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சி தரேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியெல்லாம் இல்லை ராணி, இது என்னோட கடமை தான் அப்படின்னு அந்த அம்மன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ வா என் கூட அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து அவங்க கொண்டு வர பொருள்லாம் வந்து என்னென்ன வேணும்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதுக்கேற்ற மாதிரி எல்லா பொருளையும் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம ராணி வீட்டில் இருக்கிற யார்ட்டையும் எதுவும் சொல்லாமல் தான் கிளம்பணும்னு சொல்லிட்டு அப்படியே நைஸாக வந்து கிளம்பிடுறாங்க. ஒரு பக்கம் இப்போ எங்கம்மா போக போகிறோம் தாயே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ராணி. உடனே நான் உன்னை உன் புருஷன் இருக்கிற இடத்துக்கு கரெக்டாக வந்து கூட்டிகிட்டு போயிடுறேன். உன் புருஷனை கூட்டிகிட்டு போனது யாருன்னு தெரியுமா? நீ அவங்கள பார்த்துருக்கேன்னு லேக்கா பேரை மட்டும் சொல்லாமல் அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இச்சாதாகினி கூட்டிகிட்டு போயிருக்கான்னு. அப்படியாம்மா வாங்க என்னை காட்டுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராணி எப்படி சித்தார்த்தை காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, நீ அங்கே போனாலே எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுப்ப. போன வாட்டி காப்பாற்றின மாதிரி இந்த வாட்டி தாடிக்காரனை எப்படி இருந்தாலும் காப்பாற்றிடணும். கடவுளே பொம்மி அக்கா, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து என்னை இந்த வாட்டி என் புருஷனையும் பத்திரமா வந்து காப்பாற்றிடணும் அப்படி உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையினால தான் நான் தைரியமாக போயிட்டுருக்கேன்னு அப்படியே சாமி கும்பிட்டுட்டே ராணி வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து லேக்கா வந்து வெளியில் வராங்க அந்த வீட்டை விட்டு. வந்தோடனே அப்படியே வந்து யோசிக்கிறாங்க, இங்கே இருக்கிற ஏகப்பட்ட பேர் இருக்கீங்க என்னோட பாதுகாப்புக்காக, இங்கே யாரையும் வந்து நீங்கள் விடக்கூடாது சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தரவு, நாங்கள் கண்டிப்பாக யாரையும் விட மாட்டோம், நீங்கள் தைரியமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து லேக்காவுக்கு பாதுகாப்பு தரத்துக்காக அவங்களோட அசிஸ்டண்ட் பத்து பதினஞ்சு பேர்கிட்ட அங்கே வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னாச்சு லேக்கா ஒன்றும் காணுமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ராணி இப்போ ஆல்மோஸ்ட் வந்தாச்சு, நம்ம இப்போ என்ன பண்ணோன்னா இந்த குளம் இருக்குல்ல இங்கே போய் வந்து கை காலை வந்து நினச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குமா நான் சொல்கிறேன்னா கேளுன்னொன்னே கை காலை வந்து நினச்சிட்டு அப்படியே வந்துடுறாங்க. வந்தோடனே இது மாதிரி ஒரு புடவை வந்து எடுத்துகிட்டு வர சொன்னல அதையும் கட்டிட்டு வந்துடணுன்னே அப்படியே வந்து சேஞ்ச் பண்ணிடுறாங்க. முதல்ல இந்த அம்மனை வந்து நல்லா வந்து சாமி வந்து கும்பிட்டுக்க, உனக்கு பாதுகாப்பாக இருக்க போகிறதே இந்த அம்மன் தான். ஏன்னா நீ மோத போகிறது சாதாரண ஆள் கிடையாது, உனக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மன் வந்து உதவியோடு இருக்காங்க. உடனே நீங்கள் தான் வந்து உதவியாக இருக்கணுங்கிற மாதிரி அந்த அம்மன் வந்து கேட்டதுனால கண்டிப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது கரெக்டாக அந்த அம்மன் சிலைக்கு பின்னாடியிலேருந்து லைட்டு வந்து அடிக்குது. உடனே சந்தோஷமாயிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி இந்தா இந்த சிவப்பு துணி இருக்குல்ல, இதை வந்து தலையில் வந்து கட்டிக்க அப்படின்னு சொல்லும்போது, எதுக்கு? நிச்சயம் லேக்காக்கு ஏகப்பட்ட பேர் வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க, அவங்களால உனக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொல்லி அந்த துணியை வந்து தலையில் வந்து கட்டி விட்றாங்க. அப்படியே மாதம் வந்து இருக்கிற இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. இந்த இடத்துல தான் உன் புருஷன் இருக்கா, அப்பப்பா என்னது இது இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. லேக்கா இருக்கக்கூடிய இடத்த பார்த்து. அதுக்கு பின்னாடி என்ன ஒரு சாமி சிலை இருக்கிற மாதிரி தெரியுது. ஆமாம், அதுதான் எங்கள் ஊர் கோயில். இப்போ இந்த ஊரில் யாருமே இல்லைங்கிறனால தான் நான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லாமல் அந்த இடத்துல அம்மன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன தாயை பண்ணணும், இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்துட்டல்ல, உனக்கே எல்லாமே அடுத்தடுத்தது தெரியும். உன்கிட்ட நான் ஆரம்பத்தில் எல்லாம் முழுசாக வந்து சொல்ல முடியாது, உன்கிட்ட ஆரம்பத்துலேயே வந்து நான் சொல்லியிருந்தேன், அதையெல்லாம் யோசிச்சுப்பாரு. உன் கையை பிடிச்சி பேசும்போது சைலண்ட்டாக வந்து சொன்னல அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ரீவைண்ட் பண்ணி பார்க்குறாங்க. திருப்பி பார்த்தா அந்த அம்மனை வந்து காணோம். டக்குன்னு மறைச்சிடுறாங்க. இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, ஆனால் கடைசி நேரத்தில் வந்து ஏதோ க்ளூ கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை வச்சு தான் நான் அடுத்தது வந்து கண்டுபிடிக்கணுமா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராணி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இதுக்குள்ளே தான் சித்தார்த் இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணலான்னு சொல்லும்போது ஒரு பாதுகாப்பு வளையமும் வந்து போட்டிருக்காங்க அந்த இடத்துல. லேக்கா அதை தாண்டி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வைக்கும்போது லைட் வந்து எரியுது. என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லும்போது இந்த துணி கட்டியிருக்கனால நம்மளால் இதுக்குள்ளே போக முடியும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகலான்னு சொல்லிட்டு அடி மேலே அடி வச்சு போய்கிட்டே இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. முதல்ல இந்த அம்மனுக்கு வந்து பூஜை தானே பண்ண சொன்னாங்க, இத்தனை வருஷம் பூஜையே பண்ணாமல் இருந்திருக்காங்கன்னு சொல்லி அந்த சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கோயிலை ஃபுல்லாத்தையும் வந்து சுத்தம் பண்ணி பக்கத்தில் இருக்க தண்ணி வந்து கிணறுல இருக்குது. அந்த கிணத்துல வந்து தண்ணி எடுத்து அப்படியே வந்து பூஜை பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் பண்ணுறாங்க. ஏன்னா இத்தனை வருஷம் வந்து எனக்காக அந்த இடத்துல வந்து மூணு வேளை வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ பூஜை வந்து பண்ணுறதுக்கு கூட யாரும் இல்லைங்கிற மாதிரி எடுத்தோன்னே ஓப்பனிங் சீனில் வந்து ராணி கையை பிடிச்சி பார்க்கும்போது சொன்னாங்க. இதைத்தான் ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க அந்த இடத்துல. அப்போனா வந்திருக்கிறது வந்து அம்மனா? அம்மா என்னை மன்னிச்சிருமா, நீங்கள் தான் வந்திருக்கீங்கன்னு தெரியாமல் போச்சு, உங்களுக்காக நான் பூஜை பண்ணுறேம்மா, இப்போ மட்டும் இல்லை, நீங்கள் எனக்கு இப்போ உதவி பண்ணிட்டீங்கிறனால மட்டும் நான் உங்களுக்காக வந்து இது செய்யலை, நான் என்றைக்குமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன், நான் வந்து பூஜை பண்ணுறேன். யாரும் இல்லைன்னு சொன்னீங்களம்மா, அது உங்களுக்கு மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குன்னு நீங்களே, அது மாதிரி கஷ்டமே இல்லாத அளவுக்கு நான் இங்கே நிறையா பேரை திருப்பியும் வந்து வர வைக்கிறேங்கிற மாதிரி ராணி வந்து சூப்பராக சொல்லிட்டு அப்படியே வந்து பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பூஜை பண்ண பண்ண வந்து அந்த அம்மனுக்கு பல மடங்கு வந்து சக்தி வந்து கிடைக்குது. ஒரு பக்கம் லேக்கா வந்து சித்தார்த்த பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. நீ வந்துட்டியா லேக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் தமன்னா கேங்கை வந்து காட்டுறாங்க. சித்தார்த்தையும் ராணியும் காணோம். எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்க ரெண்டு பேரும் அடுத்தது கேடித்தனத்தை கண்டுபிடிக்க போயிருக்காங்களா இல்லை எங்கே போயிருக்காங்க? சித்தப்பா நோட் பண்ணீங்களா? லேக்காவையும் காணோம். லேக்கா எப்படி இருந்தாலும் வந்து சித்தார்த்தை கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் சொல்லிட்டு இருந்தா. சித்தார்த்தை கூட்டிகிட்டு போயிருந்தானா ராணி என்ன பண்ணுவா? பின்னாடியே சித்தார்த்தை தேடி போயிருப்பாப்புல. அப்படி தான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். லாரா வேணால் தோத்துருக்கலாம், ஆனால் இந்த லேக்கா வந்து தோக்குற மாதிரி தெரியலங்கிற மாதிரி சந்தோஷமாக உற்சாகமாக வந்து பேசுகிறாங்க. எது எப்படியோ நமக்கு இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சா போதுங்கிற மாதிரி ரகுவரன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சித்தப்பா நிச்சயம் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சிருவோம் அப்படின்னு பேசுகிறாங்க. ஒரு பக்கம் பூஜை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. லேக்காக்கு ஏதோ ஒரு வித்தியாசம் வந்து தெரியுது அந்த இடத்துல. என்னடா அது நம்மளை சுற்றி என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருந்தாலும் அந்த அம்மன் தான் வந்து சித்தார்த்தை வந்து காப்பாற்ற போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போதுன்னே சொல்லலாம்.